இப்படி நோபாலை போட்டு அநியாயமாக ஃபைனலுக்கு போகிற வாய்ப்பை இழந்துட்டீங்களேப்பா. இப்படி வந்து sri lanka பார்த்து சொல்கிற மாதிரி தான் நேற்று மாஸ்டர்ஸ் லீக் செமிஃபைனல் வந்துருந்துச்சுங்க. நேற்று மேட்ச்சில் வெஸ்ட் இண்டீஸ் தான் வந்து ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க. 20 ஓவர் முடிவில் 179 ரன் வந்து எடுத்தாங்க. உண்மையிலே இவங்க இவ்வளோ ரன் எடுத்துருக்கவே மாட்டாங்க. இவ்வளோ ரன்னை sri lanka தான் கொடுத்துட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லணும். ஏன்னா கடைசி பாலை வந்து sri lanka நோ பாலாக போட்டுட்டாங்க. ஃபஸ்ட்டு பால் தான் நோ பால்னு போட்டாங்கன்னு பார்த்தா அடுத்த பாலும் நோ பாலு, அதுக்கப்புறம் ஃப்ரீ ஹிட்டில் சிக்ஸுன்னு சொல்லி கடைசி பாலில் மட்டும் 10 ரன் வந்து கொடுத்துட்டாங்க. இதனால தான் வெஸ்ட் இண்டீஸ் வந்து 20 ஓவர் முடிவில் 179 ரன் வந்து எடுத்துட்டாங்க. சரி, sri lanka நோ பால் தான் வந்து போட்டாங்க. 180 ரன்னு வந்து அசால்ட்டான சேஸ் தானே. ஸ்டார்டிங்லேருந்து நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து கண்டிப்பாக இந்த மேட்சை வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் நேற்று மேட்ச்சில் நடந்ததே வேறங்க. ஸ்ரீலங்கன் பேட்ஸ்மேன்ஸ் யாருமே உருப்படியான ஆட்டத்தை வெளிப்படுத்தலை. இதுலேயும் sri lankaவோட ஒட்டுமொத்த நம்பிக்கையாக இருந்த சங்ககாராவும் ரொம்ப வேகமாகவே அவுட் ஆயிட்டாரு. ஆனால் குணரத்னே மட்டும் நின்று என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஒரு நல்ல இன்னிங்ஸை கொடுப்பேன் அப்படின்னு ஹாஃப் செஞ்சுரி அடித்து பட்டையை கிளப்பினாருங்க. அவர் இருக்கிற வரைக்கும் ஒரு நம்பிக்கை வந்து இருந்துச்சு. கடைசி ஓவரில் 15 ரன் எடுத்தால் sri lanka வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சுங்க. அந்த ஒரு சமயத்தில் குணரத்னேவும் ஃபர்ஸ்ட் பால்லே சிக்ஸ் அடித்து பட்டையை கிளப்பினாரு. இதே மாதிரி இன்னொரு சிக்ஸ் அடித்து மேட்சை முடிப்பார்னு பார்த்தா, ஆனால் அதுக்கப்புறம் அவர்னால விளையாடவே இல்லைங்க. கண்டினியூஸாக 3 பால் டாட் பாலாக வந்து ஆகிப்போச்சு. கடைசி பால் சிக்ஸ் அடித்தா மேட்ச் டை ஆகும் அப்படின்னு எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசி பாலில் வந்து அடிக்க போய் குணரத்னேவும் அவுட் ஆயிட்டாரு. இதனால இந்த மேட்சை வெஸ்ட் இண்டீஸ் வந்து 6 ரன் வித்தியாசத்தில் வந்து வின் பண்ணிட்டாங்க. பாருங்க, இந்த மேட்ச்சில் மட்டும் sri lanka நோ பால் போடாமல் கடைசி பாலை கரெக்டாக போட்டு ஒரு ரன்னு 2 ரன்னு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இந்த மேட்சை தோற்றுருக்கவே மாட்டாங்க. கடைசி பாலில் வந்து நோ பாலை போட்டு அவங்க 10 ரன் எக்ஸ்ட்ரா கொடுத்தது தான் இந்த மேட்சை தோக்குற மாதிரி வந்து ஆகிப்போச்சு. இப்போ இந்த மேட்சை வெஸ்ட் இண்டீஸ் வந்து ஜெயிச்சனால ஃபைனலுக்கு வந்து குவாலிஃபை ஆகிட்டாங்க. ஃபைனலில் வந்து இந்தியா கூட வந்து மோத போகிறாங்க. ஸோ ஃபைனலில் என்ன மாதிரி பர்ஃபார்மன்ஸை வெஸ்ட் இண்டீஸ் கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.